பாரிஜாதம் எட்டு. மாமியார் வீட்டில் நடப்பவைகளை பார்த்து கொண்டிருந்த சதீஷ், என்னடி இதெல்லாம் என்று பல்லை கடித்துக் கொண்டு மனைவியிடம் கேட்டான். என்னங்க, அக்கா மேல எந்த தப்பும் இருக்காது, மாமா தான் ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்காரு என்றவளுக்கு அருணா பேசியது அதிகப்படியாக தோன்றினாலும் கணவனிடம் அவளை விட்டுக் கொடுக்காமல் சமாளிக்க பார்த்தாள். என்னமோ எங்க அக்கா இப்படி அப்படி உனக்கு வழிகாட்டி நீ வழிபடுற தெய்வம்னெல்லாம் சொன்ன, ஆனா நிஜம் இவ்ளோ அசிங்கமா இருக்கு. இப்படிப்பட்ட அக்கா கூட இருக்கிற நீ மட்டும் ஒழுங்காவாடி இருக்க போற என்றதில் தூக்கி வாரி போட கணவனை பார்த்த அர்ச்சனாவின் விழிகள் உடைப்பெடுத்தது. என்னங்க, உங்களுக்கு என்ன தெரியாதா? நான் அப்படி கிடையாது, இதோ இங்க இருக்கிறாளே எல்லாம் இவளாலதான் என்று அஞ்சுவை கை காட்ட, வாய மூடுடி, உன் அக்கா பேசின பேச்சுக்கு இன்னொருத்தன் எப்படி பொறுப்பாக முடியும்? இத்தனை வருஷம் ஒருத்தன் கூட வாழ்ந்த பிறகும் இன்னொரு ஆம்பளை பத்தி பேசுறது எதுவும் எனக்கு சரியா படல. என்னங்க பேசுறீங்க? புருஷனுக்கு பிள்ளை பெத்து கொடுக்க முடியாதுன்னு வாழ்க்கையை இழந்துட்டு வந்த அக்கா ஒரு பக்கம், புருஷனை விட்டுட்டு வேற ஆம்பளை நினைச்சு குடுத்தனம் பண்ணிட்டு இருக்கிற அக்கா இன்னொரு பக்கம். ச்சே, என்ன குடும்பம்டி இது என்றான் வெறுப்போடு. மாப்பிள்ள, உண்மை தெரியாம வார்த்தையை விடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. என் பொண்ணை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு என்று வெங்கடேசனும் ஈஸ்வரியும் காட்டமாகவே சொல்லினர். அப்போ உங்க பெரிய பொண்ணு மேலேயும் எந்த தப்பு இல்லைன்னு சொல்வீங்களா என்றவன் முன்னே வந்த அர்ச்சனா, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. எப்படி டிவோர்ஸ் கொடுக்கறேன்னு சொல்லி அந்த மனுஷன் குழந்தைங்களை கூட்டிட்டு கிளம்புன பிறகும் எப்படி டி கிடையாதுன்னு சொல்ற என்றவன் விடுவதாக இல்லை. மாப்பிள்ள, அருணா பண்ண தப்புக்கு அர்ச்சனா என்ன பண்ணுவா? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இல்லைங்க, எதுவா இருந்தாலும் நீங்க எங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பேசிக்கோங்க என்றவன் மனைவியை திரும்பியும் பார்க்காமல் கிளம்பி விட்டான். என்னங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க என்று அர்ச்சனா அவன் பின்னே ஓடி சென்றாள். சதீஷ் பைக்கை ஸ்டார்ட் செய்திட குறுக்கே வந்தவள், நான் என்னங்க தப்பு பண்ண, ஏன் என்னை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறீங்க என்றாள் கண்ணீரோடு. அதுதான் உன்னை பத்தி யோசிக்க உன் அக்கா இருக்காளே, அதுவும் உன்னோட தெய்வம் வழிகாட்டியா இருக்கிற அவளை மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியாது, உன் அப்பா அம்மாவை விட அவளுக்கு தான் அதிக அக்கறைன்னு சொன்னவ தானடி நீ என்றிட அவளிடம் பதில் இல்லை. உன் வழிகாட்டியே இப்படின்னா அவ கூட சகவாசம் வச்சிருக்க நீ மட்டும் யோக்கியமாவா இருக்க போற? நான் எப்படிடி அதை நம்புறது என்றதில் முழுதாக உடைந்து போனாள் அர்ச்சனா. ஐயோ, சத்தியமா அப்படி எதுவும் கிடையாதுங்க, உங்களுக்கே தெரியாதா நான் உங்க மேல எவ்வளவு உயிரா இருக்கேன்னு? ஏண்டி, பத்து வருஷத்துக்கு மேல குடும்பம் நடத்தின உன் அக்கா புருஷனுக்கே அந்த கதினா மூணு மாசம் குடும்பம் நடத்தின என் மேல உயிரா இருக்கேன்னு சொல்றத எப்படி நம்புறது? பிளீஸ்ங்க, என் மனசுல நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, நம்புங்க என்று சுற்றி யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணமே இல்லாமல் கண்ணீரில் கரைந்திருந்தவள் சட்டென கணவனின் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றியபடி மீண்டும் அவன் மீதான காதலை சொல்லி கதறினாள். நீ சொல்றது நிஜமா இருந்தா இன்னையோட உன் அம்மா வீட்டை தலைமுழுகிட்டு என் கூட கிளம்பு என்றதில் அர்ச்சனா திகைத்து போய் பார்க்க, உனக்கான கடைசி வாய்ப்பு இது என்றான். என்னங்க, இனி உன் அக்கா இருக்கிற இடத்துக்கு உன்னை அனுப்ப நான் தயாரா இல்லடி என்று தீர்மானமாக சொல்லிவிட பரிதவித்து போனாள் அர்ச்சனா.
எங்க மாமா சரியா புரிஞ்சுக்காம பேசி இருக்காரு என்று மீண்டும் தொடங்க, வாய மூடுடி, உன் அக்கா பேசினது என்னன்னு அவரே புட்டு புட்டு வச்சிட்டாரே, அது போதாதா? ரோஷம் உள்ள ஆம்பளை எவனா இருந்தாலும் இனியும் உன் அக்கா பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அவர் மட்டும் எப்படி திரும்பி வருவாரு? இப்போ கூட உன் அக்கா பண்ணின தப்ப ஒத்துக்காம சமாளிக்க தான் பாக்குற இல்ல? ஐயோ இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்ல. நான் வேணும்னு நினைச்சா உங்க அம்மா வீட்டை தலை முழுகிடணும். இனி இங்க வர்றதை பத்தி நினைச்சு கூட பார்க்க கூடாது. இல்ல உனக்கு உன் அக்கா தான் முக்கியம்னு நினைச்சா இங்கே இருடி என்றான் கராரான குரலில். மாப்பிள்ள, ஏன் இப்படி ஒரு முடிவு? அர்ச்சனா என்ன தப்பு பண்ணினா? அவளுக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை? உங்க பொண்ணு செஞ்ச ஒரே தப்பு அவளோட பெரிய அக்காவை முன்னோடியா கிட்டத்தட்ட தெய்வமா நினைச்சதுதான் மாமா. மாப்பிள்ள என்று தவிப்போடு பார்த்த ஈஸ்வரி மகளை பார்க்க அவளோ கண்ணீரோடு கணவனை பார்த்திருந்தாள். உங்க பெரிய பொண்ணு செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு உங்களுக்காவது புரியுதா இல்லையா மாமா? ஏன் மாப்பிள்ள புரியாம? நிச்சயமா அது தப்பு தான். அவளுக்கு வாய் கொஞ்சம் அதிகம், ஆனா என்று தயங்கிய வெங்கடேசன், அவளோட வாயே அவளுக்கு எதிரியா போச்சு. அதுக்கு அச்சு என்ன செய்வா மாப்பிள்ள? என்ன செய்வானா கேட்டீங்க? கல்யாணமான இந்த மூணு மாசத்துல அவளோட பெரிய அக்கா புராணம் தான் என் நேரமும். உங்க பொண்ணோட சகவாசம் முழுக்க உங்க பெரிய பொண்ணோட இருக்கிறப்போ இனிமே அவளை இங்க சேர விட்டா நிச்சயமா என் வாழ்க்கையும் பாழாகும். அதுக்கு நான் தயாரா இல்ல மாப்பிள்ள. அர்ச்சனா அப்படி கிடையாது. அதுவும் அவ மாசமா இருக்கிற இந்த நேரத்துல ஏன்? நாங்க என்ன தப்பு செஞ்சோம் என்ற ஈஸ்வரி தங்கள் மீது அடுத்தடுத்து விழும் அடிகளை எதிர்பாராது திகைத்து போயிருந்தார். அவளைதான் இங்க வர வேண்டான்னு சொல்றனே தவிர்த்து உங்களை அங்க வர வேண்டான்னு சொல்லல மாமா. உங்க பொண்ணை பார்க்க நீங்க எப்பனாலும் வரலாம். ஆனா இவ இங்க வரமாட்டா, வரவும் கூடாது என்று உறுதியாக சொல்ல கண்ணீரோடு கணவனை பார்த்திருந்தவள் கனத்த மனதோடு பெற்றோர்களிடம் விடை பெற்று கிளம்பினாள். நடப்பவைகளை அஞ்சனா அமைதியாக பார்த்து நின்றாலே தவிர்த்து எதுவும் பேசவில்லை. பேசவில்லை என்பதை விட அவளுக்கு எதுவும் பேச தோன்றவில்லை. ஜெகனின் கோபமும் முடிவுமே அருணாவை பற்றி அவளுக்கு புரிய வைத்திருக்க ஈஸ்வரியும் மகளின் தரம் தாழ்ந்த பேச்சு குறித்து ஆற்றாமையோடு அஞ்சுவிடம் பகிர்ந்திருந்தார். சதீஷ் அர்ச்சனா இருவருமே அங்கிருக்கும் நிலையில் அடுத்து அர்ச்சனா அனைத்திற்கும் தான் தான் காரணம் என்று அவளை குற்றம் சாட்டி ஒரு மூச்சு பேசுவாள் என்று அஞ்சு எதிர்பார்த்திருக்க அங்கு காட்சியே மாறிப்போயிருந்தது. ஆனாலும் அருணாவை ஒரு வார்த்தை கூட கேட்காத அர்ச்சனாவை கண்டு கசப்பான புன்னகை வெளியேறியதை தவிர்த்து சதீஷின் முடிவில் அஞ்சுவிற்கும் நிம்மதியே இருக்காதா பின்னே? ஏற்கனவே அருணாவின் பேச்சை கேட்டுக்கொண்டு நடக்கும் அர்ச்சனாவை பார்க்கும் போதெல்லாம் அவளின் துர்போதனையால் இவள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொள்வாளோ என்று அஞ்சுவிற்கு உள்ளுக்குள் ஒருவித அச்சம் இருக்கும். ஆனால் அவள் சொல்லி கேட்கக்கூடியவளா என்ன அர்ச்சனா?
இப்போது இருவரின் உறவையும் சதீஷ் வெட்டிவிட்டதில் ஓரளவு அர்ச்சனாவின் வாழ்வு தப்பிக்கும் என்ற நம்பிக்கையில் எழுந்த நிம்மதியோடு உள்ளே நுழைந்தாள். ஆனால் அஞ்சுவை பார்த்ததுமே, இப்ப சந்தோஷமாடி உனக்கு? இதுக்கு தானே காத்திருந்த? நீ வாழலன்னா யாருமே வாழக்கூடாதா? எனக்கு அப்பவே தெரியும். அதனாலதான் உன் கொல்லி கண்ணுல படக்கூடாதுன்னு நீ இல்லாதப்ப இங்க வந்து போயிட்டு இருந்தேன். அப்படி இருந்தும் இப்படி ஆயிடுச்சு என்று ஆக்ரோஷமாக எகிரியவள் சப்தம் அஞ்சனா கொடுத்த அறையில் மொத்தமாக அடங்கிவிட்டது. இன்னொரு வார்த்தை என்ன பேசுன இனி பேச வாய் இருக்காது என்றாள் எச்சரிக்கும் குரலில். அஞ்சு, என்னடி பண்ற என்று ஈஸ்வரி பதறிக்கொண்டு வர, மா நானும் பிரச்சனை வேண்டான்னு பொறுத்து போறேன். ஆனா இவன் நாக்குல நரம்பில்லாம நான் விலக விலக விரட்டி அடிக்க பாக்குறா. ஆனா இனியும் அது நடக்காது. அத்தானோட அருமை புரியாம உன் தலையில நீயா மண்ணள்ளி போட்டுக்கிட்டதுக்கு நான் எப்படி நீ பொறுப்பாக முடியும்? இத பார், என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதோ அவங்க வாழ்க்கையை கெடுக்கிற புத்தியோ எனக்கு கிடையாது. ஆனா இத்தனை வருஷமா நீ இந்த காழ்ப்புணர்ச்சியோட தான் என்ன பேசியிருக்க என்று அழுத்தமாக பார்க்க அருணாவின் முகம் வெளிரி போனது. ச்சே, பொருத்தங்கிறது வெளிப்புற தோற்றத்திலேயாடி இருக்கு. அப்படி பார்த்தா அவனுக்கு எந்த விதத்திலையும் குறையாத அழகோடு இருக்கிற என்னை விட்டுட்டு தான் இன்னொருத்திக்கிட்ட அவன் போனான். வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்ற மாதிரி அவனோட வெளி தோற்றத்தை வச்சு ஹீரோவா நினைச்சிருக்கியே, உன்னால என்ன சொல்ல? எப்பவும் புற அழகு ஒருத்தரோட குணத்தை தீர்மானிக்காது. மனசு அழகா இருக்கணும். அத்தானோட மனசு எவ்வளவு அழகானதுன்னு நீ புரிஞ்சுக்காம போனதாலதான் உனக்கு இந்த நிலைமை என்ற அஞ்சுவை இடையிட்டு, நீ என்னடி என் புருஷன் என்றவளின் வார்த்தையை முடிக்க விடாது மீண்டும் பலாரென அறைந்தாள் அஞ்சனா. இதுக்கு மேலையும் அத்தானோடு என்ன தப்பா பேச நினைச்சு கண்டிப்பா கன்னம் பழுத்துடும். அவரை மாதிரி கண்ணியமான மனுஷனை பார்க்க முடியாதுடி. என்னை பொறுத்த வரையில் அத்தானும் எனக்கு இன்னொரு அப்பா தான். எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தா எப்பவுமே என் கூட நிக்கிறவர் அவர் தாண்டி நெஜ ஹீரோ. ஆனா அழகா இருக்கிறதால அவனை ஹீரோவா நினைச்சேன்னு சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? குணமும் நடத்தியும் தான் ஒருத்தரை அழகாக்கும். நீ நினைக்கிற மாதிரி வெள்ளத்தோலும் வாட்ட சாட்டமான உடல் அமைப்பும் கிடையாது. ஒருவேளை உன் ஆசையை நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நானே அவனுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேனே என்றதுமே அஞ்சுமா என்னடா பேசுற என்று பதறி போனார் வெங்கடேசன். கொஞ்சம் இருங்கப்பா, நான் பேசி முடிச்சிடுறேன் என்றவள், இப்பவும் ஒன்னும் கெட்டு போயிடல, அவனுக்கு நான் டிவோர்ஸ் கொடுத்துட்டேன், அவளை அவ பேரு என்று நெற்றி பொட்டை அழுத்தி விட்டவள், ஹா கவி கவி அவளுக்கு அவன் கல்யாணமானவன்னு தெரியாம லவ் பண்ணிட்டாளாம். ஆனாலும் அவளுக்கு ரொம்ப இலகுன மனசுன்றதுனால அவளை கல்யாணம் பண்ணிக்க என்னை இன்னொருத்தனோட சேர்த்து வச்சு அசிங்கப்படுத்தினான். நீயும் போய் உன் காதல சொல்லு, யாருக்கு தெரியும் அவனுக்காக புருஷன் பிள்ளைகளை விட்டுட்டு இருக்கிற உன்னையும் அவன் கல்யாணம் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கு, ட்ரை பண்ணிப்பாரு.
அஞ்சு, ஏண்டா நீயும் இப்படி? இவளுக்கெல்லாம் இப்படி சொன்னாதான்ப்பா புரியும். ஆனா எனக்கு அத்தானையும் குழந்தைங்களையும் நினைச்சாதான் கவலையா இருக்கு என்று விட்டு செல்ல ஈஸ்வரி அவளையே ஆத்திரத்தோடு பார்த்திருந்த அருணாவை இழுத்து தன் முன் நிறுத்தினார். பாத்தியம்மா எப்படி பேசிட்டு போறான்னு? நான் என்ன இன்னொருத்தி புருஷனுக்கு ஆசைப்படுறவளா என்று அவள் முடிக்க கூட இல்லை. அதற்குள் ஆமா என்றார் ஈஸ்வரி. மா என்றவளை ஓங்கி அறைந்தவர், இனி என்ன அப்படி கூப்பிடாதடி. யானை கொழுப்பெடுத்தா தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி அன்பான புருஷன், அழகான குழந்தைங்க, அனுசரணையான குடும்பம்னு எல்லாத்தையும் இழந்துட்டு அதை பத்தின கவலையே இல்லாம இன்னும் அவன் மேல வன்மத்தோட பேசுறியே, என்ன பொம்பளடி நீ? ஏதோ நாங்க செஞ்ச புண்ணியம் உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சந்தோஷப்பட்டோம். ஆனா மாப்பிள்ளையோட மனசு இப்படி உடைச்சிட்டியே, குழந்தைங்களை பத்தி கூட யோசிக்க முடியாத அளவு அப்படி என்ன உனக்கு அஞ்சு மேல போறாம? பா, நான் அப்படி சொல்லல. பேசாத, நீ பண்ணினது தப்புன்னு உனக்கு தெரியலையா? இல்ல இன்னும் அதை உணராமலே இருக்கியா என்றவர் வேதனையோடு மகளை பார்க்க அவளோ தலைகுனிந்து நின்றாள். அன்று கல்லூரிகளுக்கு இடையில் நடைபெற்ற பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்த அஞ்சலி மாலை திரும்பிய போது வீடே நிசப்தமாக இருந்தது. ஞாயிறு அதுவுமாக அருணா, அர்ச்சனா, குழந்தைகள், ஈஸ்வரி வைக்கும் கறிக்குழம்பு வாசம், மாலையில் பஜ்ஜி, போண்டா, சுட சுட டீ என்று எப்போதும் வீடே கமகமத்து கலகலக்கும். ஆனால் இன்று இத்தனை நிசப்தம் எப்படி என்ற கேள்வியுடனே கேட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். வாசல் திண்ணையில் சோகமே உருவாக அமர்ந்திருந்த ஆர்த்தி அஞ்சலியை கண்டதும் சித்தி என்று ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். என்னடா தங்கம், ஏன் தனியா இருக்கீங்க? அம்மா எங்க? நீங்க சுனிதா சித்தி வீட்டுக்கு போகலையா? அக்கெல்லாம் கிளம்பிட்டாங்களா? சித்தி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னடாமா? இங்க ரொம்ப பெரிய டிஷ்ஷு டிஷ்ஷு நடந்துச்சு. டிஷ்ஷுமா? ஆமா சித்தி. யாருக்கு? பெரியம்மாக்கும் பெரியப்பாக்கும். பெரியப்பா பெரியம்மாவை அடிச்சு கோபமா அக்கா அண்ணெல்லாம் கூட்டிட்டு போயிட்டாங்க. அம்மா பாட்டி க்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சர்வப்பாவும் வரல. ஆனா சர்வப்பா பாட்டி, இன்னொரு அங்கிள் ஆன்ட்டி எல்லாரும் வந்தாங்க. சர்வப்பா பாட்டியா? ஆமா சித்தி. அத்தை வந்திருந்தாங்களா என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவள், அப்போ இன்னைக்கு நீங்க அம்மாவோட வெளியே போகலையா? இல்லை சித்தி என்றவளை தூக்கி கொண்டு உள்ளே செல்ல கூடத்தின் ஒரு மூலையில் ஈஸ்வரி அமர்ந்திருந்தார். மற்றொரு மூலையில் அமர்ந்திருந்த அருணாவின் கன்னம் சிவந்து போயிருப்பதை பார்த்தபடி, என்னமா ஆச்சு? ஏதோ சண்டைன்னு பாப்பா சொல்றா, என்ன நடந்தது என்ற அஞ்சலியிடம் நடந்தது அனைத்தையும் சொல்லி ஒரு மூச்சு அழுது தீர்த்த ஈஸ்வரி, நாங்க யாருக்கு எந்த கெடுதலும் நினைக்கலையே பாப்பா, அப்புறம் ஏன் ஆண்டவன் அடுத்தடுத்து எங்களையே இப்படி சோதிக்கிறான்? ஏதோ இவ ஒருத்தி தான் நல்லா இருக்கான்னு சந்தோஷப்பட்டோம். ஆனா தன் தலையில தானே மல்லள்ளி போட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்காளே. நாங்க உன்னை பார்க்கவா, அஞ்சு ஆர்த்திய பார்க்கவா, இவளை பார்க்கவா, இல்ல இனி இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்காம இருக்க போற அர்ச்சனாவை பார்க்கவா, என்றவருக்கு கண்ணீர் நிற்காமல் வழிந்தது. பிள்ளைங்களை கட்டி கொடுத்து அவங்க சந்தோஷத்துலதான் எங்க சந்தோஷம்னு இருந்தோம். ஆனா இப்படி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் முடிவுக்கு வர்றதை பாக்குறப்போ ஏன் உயிரோட இருக்கோன்னு தோணுது. மா அழாத, எதுவும் நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகும், தைரியமா இருமா. எங்க இருந்து நீ கடந்து போறது? அர்ச்சனா இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி மாப்பிள்ளை கூட்டிட்டு போயிட்டாரு. ஆனா அவ இந்த மாசம் இன்னும் தூரமாகலன்னு சொல்லிட்டு இருந்தா. ஒருவேளை குழந்தையா இருந்தா அவ எப்படி தனியா சமாளிப்பா? எல்லாம் இதோ இவளால வந்தது, தானும் கெட்டு அவ வாழ்க்கையும் கெடுத்துட்டா என்று மற்றொரு மூலையில் அமர்ந்திருந்த அருணாவை சுட்டி காண்பித்தார். மா, உன் பெரிய பொண்ணால என்னம்மா வந்துச்சு? அர்ச்சனா நிலைக்கு அவதான் காரணம். யார் என்ன சொன்னா என்ன, அர்ச்சனாவுக்கு புத்தி கிடையாது என்று சொல்ல அருணா தனக்காக தங்கை பேசுவதை எண்ணி மகிழ்வோடு அவளை பார்த்தாள். என்னடி பேசுற? ஏம்மா, உன் பெரிய பொண்ணு சொன்ன வார்த்தைகள் எவ்வளோ மோசமானதுன்னு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு சின்ன பொண்ணா அர்ச்சனா? எல்லாம் தெரிஞ்சும் அக்கா பண்ணின தப்ப ஒத்துக்காம அவளுக்காக பறிஞ்சு பேசினதாலதான் அவளுக்கு இந்த நிலைமை. பாப்பா, சுய புத்தி இல்லாம சொல்வார் பேச்சை கேட்டு நடக்கிறது மட்டும் இல்ல, கண்மூடித்தனமா நம்புறதும் தப்பு. என்னமோ உன் பெரிய பொண்ணு தெய்வ பிறவி மாதிரியும் அவ சொல்லே வேத வாக்குன்னு இருந்தவ தானே அவ. அப்போ அதுக்கு அனுபவிச்சுதான் ஆகணும், இதுல நாம எதுவும் செய்ய முடியாது என்றதில் அதிர்ந்து போனாள் அருணா. என்ன அஞ்சலி, அவ உன் கூட பிறந்தவ, ஆனா யாரோ மாதிரி பேசுற? பேசாதம்மா, நீ கூட உன் பெரிய பொண்ணு பண்ண தப்ப பத்தி தான் பேசுறியே தவிர உன் மூணாவது பொண்ணை பண்ண தப்ப பத்தி இன்னுமே நீ புரிஞ்சுக்கல என்று அஞ்சலி சொல்ல, தன்னை விட பத்து வயது சின்ன பெண் தன்னை பேசுகிறாளே என்று உள்ளுக்குள் கொதித்தாலும் கேட்க முடியாமல் அமர்ந்திருந்தாள் அருணா. என்னடி பேசுற? இவ செஞ்ச தப்புக்கு அவளுக்கு எதுக்கு தண்டனை? அச்சுவை இங்க வரவிடாம பண்ற அளவுக்கு அவ என்ன தப்பு பண்ணினா? மா, புரியாம பேசாதீங்கம்மா. அர்ச்சனா இப்ப வரைக்கும் பெரிய அக்கா செஞ்ச தப்ப உணராம இவளுக்கு தூபம் போட்டது தப்பு இல்லையா? தப்பு பண்ணவங்களுக்கு மட்டும் இல்ல, அது தப்புன்னு தெரிஞ்சும் வக்காலத்து வாங்கின அவளுக்கும் இந்த தண்டனை தேவைதான் என்று மகள் எடுத்து சொல்லவும் தான் ஈஸ்வரிக்கு தன் தவறே புரிந்தது. அஞ்சலி, இவ என்கிட்ட சொன்னதை மாப்பிள்ளை கேட்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லடி. எங்க பேச்ச மாப்பிள்ளை கேட்டது, இவளை அடிச்சது, விவாகரத்து பண்றேன்னு சொன்னது, குழந்தைங்களை கூட்டிட்டு போனது எல்லாமே பெரிய அதிர்ச்சியா இருந்தது. ஆனா அடுத்து அர்ச்சனாவையும் மாப்பிள்ளை பேசினது, அவளை இங்க அனுப்ப மாட்டேன்னு சொன்னதுல எனக்கு எதையுமே யோசிக்க முடியல. அதுதான் இவ தப்புக்கு அவ என்ன செய்வான்னு நினைச்சேன். சாதாரணமாவே இவளுங்க எல்லாத்துக்கும் அஞ்சுவ காரணம் சொல்லுவாங்க. இப்ப இவ்ளோ பெரிய விஷயம் நடக்கும்போது எல்லாத்துக்கும் அஞ்சுவ பேசுவாங்களே, எப்படி சரி செய்யறதுன்னு எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. எப்படியாவது மாப்பிள்ளையை சமாதானப்படுத்த நினைச்சனே தவிர அந்த நேரத்துல இது எதையுமே யோசிக்க முடியல பாப்பா என்றார் வருத்தத்தோடு.
சரி விடுங்கம்மா, அக்கா சொன்னது போல அவ கொஞ்ச நாள் இங்க வராம இருக்கிறது தான் ரெண்டு பேருக்கும் நல்லது. ஏய் என்னடி விட்டா ரொம்ப பேசுற, உன் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு. என் புருஷனை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், நீ என்ன பத்தி பேசாத என்றிட வாய மூடு அருணா என்றாள் ஈஸ்வரி. என்ன ஏமா தடுக்கிற? இதோ இந்த சில்வண்டி என்ன என்ன பேச்சு பேசுறா, நீ அமைதியா கேட்டுட்டு தானே இருந்த, இப்ப மட்டும் ஏன் என்ன கேக்குற? இத பாருடி, அச்சு என் தங்கச்சி, அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைச்சேன் என்று வரிந்து கட்டி கொண்டு வந்த அருணாவை ஓங்கி அறைந்தார் ஈஸ்வரி. மா என்று அதிர்வோடு அருணா பார்க்க, உனக்கு ஏற்கனவே சொல்லிட்டடி, ஆனாலும் புரியல, இப்ப திரும்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. உன்னை பெத்த பாவத்துக்கு இன்னும் நாலு மாசம் சோறு போடுறேன். ஆனா தின்னுட்டு வீட்டுல கலகம் பண்ண நினைச்ச நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். அதை விட அஞ்சலி அஞ்சுவை எந்த விதத்திலையும் நீ பேசுறத தொந்தரவு செய்யறத நான் அனுமதிக்க முடியாது. முதல்ல நீ செஞ்ச தப்பு உணரப்பார். இப்பவும் நீ தான் சரின்னு பேசுறத நிறுத்து. அர்ச்சனா வாழ்க்கையை பார்க்க பெத்தவங்க நாங்க இருக்கோம். மாப்பிள்ளை கையில கால்ல விழுந்தாவது உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்கு பார். அதுக்குதான் உனக்கு இந்த நாலு மாசம் நேரம் கொடுத்திருக்க. ஆனா உன் வாழ்க்கையை சீர்படுத்தாம எங்களுக்கே தலைமாட்டு கொல்லியா நீ மாறுவன் தெரிஞ்சது உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள கூட யோசிக்க மாட்டேன் என்றவர் பேச்சு முடிந்தது போல அஞ்சலியை அழைத்து கொண்டு சமையல் அறைக்கு சென்றார். மகளிடம் சூடாக காஃபியை கொடுக்கவும், திலகா அத்தை வந்திருந்ததா ஆர்த்தி குட்டி சொன்னாமா, என்ன விஷயமா வந்தாங்க என்றிட ஆழ்ந்த மூச்சை எடுத்தபடி, எல்லாம் நல்ல விஷயமா தான் வந்திருந்தாங்க பாப்பா என்றவர் திலகா பெண் கேட்டதை சொல்ல துள்ளி குதித்தாள் அஞ்சலி. நிஜமாவாமா என்று மகிழ்ச்சியோடு கேட்டவள் அவர் பதிலளிக்கும் முன்னமே அக்காவை தேடி சென்றாள். பின்புறத்தில் இருந்த அஞ்சுவிடம், அக்கா அம்மா சொன்னது உண்மையாக்கா என்றாள். என்ன சொன்னாங்க? ஆமா நீ காம்படிஷன் போயிருந்தியே, எப்படி பண்ணின என்றாள் கைகளை கழுவியபடி. அதெல்லாம் நல்லா தான்க்கா பண்ணிருக்கேன், ஃபர்ஸ்ட் பிரைஸ் வரும், நீ சொல்லு. சர்வா மாமாக்கு அத்தை உன்னை பெண் கேட்டாங்களாமே என்று மகிழ்ச்சியோடு கேட்க அவளோ வெறுமையாக தங்கையை பார்த்தாள். ஓகே சொல்லிட்டியாக்கா? உன் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே லவ் பண்றாராமே, இப்பவும் அதே காதலோட தான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்காம உன்னையே கேட்டிருக்காங்க. காதலிக்கிற பொண்ணையே வசதி வாய்ப்புக்காக கழட்டி விடுற இந்த காலத்துல யார் இப்படி இருப்பா? சர்வா மாமா சோ ஸ்வீட். என்ன கேட்டா மாமா இடத்துல வேற யாராவது இருந்தா யோசிக்கலாம் விசாரிக்கலாம்னு சொல்வேன். ஆனா சர்வா மாமாக்கு கேட்டிருக்கப்போ கண்ணை மூடிட்டு சம்மதிக்கலாம். அவர் தான்க்கா உனக்கு பெஸ்ட் சாய்ஸ். உங்களோட ஜோடி பொறுத்த செம்மையா இருக்கும். உனக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமானவர். அவரை மீறி யாருமே உன்னை பேச முடியாது, பேசவும் விட மாட்டாரு. அதோட அவரை மாதிரி ஒருத்தர் ஆர்த்திக்கு அப்பாவா கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? உன்னையே விரும்புறவர் கிடைக்க நிச்சயமா நீ அதிர்ஷ்டசாலி தான்க்கா என்றிட அத்தனை நேரம் தன்னை கட்டுப்படுத்திய அஞ்சு அதற்கு மேலும் பொறுக்க முடியாமல், வாய மூடு அஞ்சலி, உன் வயசுக்கு தகுந்த மாதிரி பேச்சு பேசு என்று கத்திவிட்டு உள்ளே சென்றாள். மகள்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த ஈஸ்வரி, நான் முழுசா சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் பாப்பா அவசரப்பட்ட என்றார். ஏம்மா அக்கா மாமாவுக்கு சம்மதிக்கலையா என்றிட இல்லை என்று தலையசைத்தவர் அஞ்சு பேசியதை சொல்லி, திரும்ப அவகிட்ட சர்வா தம்பியை பத்தி பேசாத பாப்பா, கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் என்றார்.
மா, நீ சொல்றத பார்த்தா எவ்வளவு நாளானாலும் அக்கா சம்மதிக்க மாட்டா போல இருக்கு. சர்வா மாமா பாவம் இல்லையா? ஆர்த்தியையும் அவர் கூட சேர விடாம பண்றா. குழந்தை மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? எங்களுக்கு தெரியாம இல்லடி, ஆனா உன் அக்கா பட்ட காயம் சாதாரணமானது இல்லையே பாப்பா என்று சொல்ல அஞ்சலிக்கும் அன்று அஞ்சு குழந்தையை அபார்ஷன் செய்த தினம் நினைவில் எழ முகம் கசங்கி போனது. மியூச்சுவல்ல போடாம அவன் பண்ணின கொடுமையெல்லாம் சொல்லி பெரிய அளவுல கேஸ் போட்டு அவனை உள்ள தள்ளி வெளியே வர முடியாத அளவுக்கு செஞ்சிருக்கணும்மா, தப்பு பண்ணிட்டோம் என்றாள் சீற்றத்தோடு. சர்வா தம்பி, நம்ம அஞ்சுவுக்காக தான் அப்படி செய்ய சொன்னாங்க. ஆனா நீ கவலைப்படாத பாப்பா, அண்ணி அஞ்சுவோட சூழலை புரிஞ்சுக்கிட்டாங்க, நல்லதே நடக்கும் என்றிட ஒரு பெருமூச்சோடு தாயை பார்த்தவள், உன் பெரிய பொண்ணு நல்லதை நடக்க விடுமானதாமா எனக்கு சந்தேகமா இருக்கு என்றவள் முகம் யோசனையில் ஆழ்ந்திட அடுத்த சில நொடிகளில் நந்தினிக்கு அழைத்து விஷயத்தை சொன்னாள்.